லைலத்துல்_கதர் இரவு என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை ஆழமாக மூமின்கள் உள்ளத்திலே பதிய வைக்க நாடினால் அதை இரண்டாவது முறை அல்லாஹ் கேட்பான். அதை என்னவென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வினவுவான். வமா அத்ராக மா லைலத்துல்_கதர், லைலத்துல்_கதர் இரவு என்றால் என்ன எண்ணிக்கொண்டீர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. சுப்ஹானல்லாஹ், 1000 மாதங்களிலே ஒரு அடியான் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டின் கூலியை இந்த ஒரு இரவிலே ஒருவன் செய்தால் அந்த கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுவான். 80 வருடங்களுக்கு மேல் உள்ள நாட்கள் அது. ஒரு மனிதனால் இந்த உலகத்திலே 80 வருடங்கள் வாழ முடியுமா என்று தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பளித்தவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு இரவிலே ஒரு அடியான் அந்த வணக்க வழிபாட்டை செய்தால், இந்த ஒரு இரவிலே அந்த அடியான் ஒரு சுபஹான் அல்லாஹ்வை உள்ளத்தோடு உச்சரித்தால் 80 ஆண்டுகளுக்கும் மேலாக அவன் செய்த வணக்க வழிபாட்டுடைய கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவிலே அவனுக்கு கொடுத்து விடுகிறான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. மூன்றாவது சிறப்பு, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இந்த இரவில் விசேஷமாக அல்லாஹ் ஒரு சில விருந்தாளிகளை இந்த பூமிக்கு அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த விருந்தாளிகள் யார்? அல் மலாயிகா, அல்லாஹுவால் விசேஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம். அல்லாஹுவை வணங்குவதற்காகவே, அல்லாஹ்வை புகழ்வதற்காகவே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்காகவே அல்லாஹ் படைத்த படைப்பு யார்? மலக்குமார்கள், அல் மலாயிகா. அவர்களுடைய எண்ணிக்கையை யாராலும் அளந்து பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் பார்க்கின்ற இந்த வானம், இந்த வானத்திலே ஒரு முழம் கூட காலியாக இல்லை. இல்லாவ மலக்குன் ராக்கிய இல்லாவ மலக்குன் சாஜித். அதிலே ஒரு மலக்கு ருக்கூஇலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பார். இன்னொரு மலக் சுஜூதிலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஏழாவது வானத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பைத்துல் மஅமூர், என்ன பைத்துல் மஅமூர் என்ற ஒரு அல்லாஹ் தன்னுடைய இல்லத்தை வைத்திருக்கிறான். அந்த இல்லத்திலே யத்ஹுலூன ஃபீஹி குல்ல யௌமின் 70,000 மலக்கின், 70,000 மலக்குகள் அந்த பைத்துல் மஅமூரிலே உள்ளே சென்று அல்லாஹ்வை வணங்குகிறார்கள். அவர்கள் வெளியே வந்தால் மீண்டும் அவர்கள் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது. உலகம் ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை மறுமை வரை இது நடந்து கொண்டே இருக்கும் என்றால் 70,000 மக்கள் ஒரு நாள் உள்ளே சென்று வெளியே வந்தார்கள், மறுபடியும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படாதென்றால் மலக்குகளுடைய எண்ணிக்கை என்ன? சுப்ஹானல்லாஹ். தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள் இந்த நாளிலே. அது மட்டுமல்ல, அவர்களுடைய தலைவர், அவர்களிலே கண்ணியமானவர் யார்?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஒரு ரூஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை ரூஹ் என்று குர்ஆனிலே அழைப்பான். ஒரு ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களுக்கு செய்தி கொடுக்க வந்தவர். இந்த உலகத்திலே ரசூல்மார்களுக்கு அவர்கள் ரசூல் என்பதை அறிவிக்க வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்குமார்களின் தலைவர் இந்த நாளிலே இறங்குகிறார் இந்த பூமிக்கு. ஏன் மலக்குமார்கள் இறங்குவார்கள்? அல்லாஹ்வுடைய அருளை கொடுப்பதற்காக இறங்குவார்கள், அல்லாஹ்வுடைய அன்பை கொடுப்பதற்காக இறங்குவார்கள், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை இந்த மக்களுக்கு விதிப்பதற்காக அந்த மலக்குமார்கள் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், எல்லா கட்டளைகளோடும் எல்லா அருளோடும் எல்லா பாவ மன்னிப்போடும் எல்லா பரக்கத்துகளோடும் எல்லா அருளோடும் அவர்கள் இறங்குகிறார்கள். நான்காவது சிறப்பு, சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சலாம் உண்டாகும், சாந்தி உண்டாகும், ஈடேற்றம் உண்டாகும். எதுவரை? லைலத்துல் கத்ருடைய வக்து எப்போது ஆரம்பமாகிறதோ, இரவு எப்போது வெளியே வருகிறதோ, அன்றிலிருந்து ஃபஜ்ருடைய வக்து எப்போது உதயமாகிறதோ அதுவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்று பலர் எண்ணுவது போல 9 மணி அல்லது 10 மணி நம்ம கியாமுல்லைல் நின்றால்தான் லைலத்துல் கத்ர் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எப்போது மகரிபுடைய வக்து முடிந்து இஷாவுடைய வக்து ஆரம்பமாகிறதோ அந்த நேரத்திலிருந்து ஃபஜ்ருடைய வக்து உதயமாகும் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை வைத்திருக்கிறான். சலாம், ஈடேற்றம் உண்டாகிக் கொண்டே இருக்கும், அமைதி உருவாகிக் கொண்டே இருக்கும். அவன் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் ஒரு நிம்மதியை, அமைதியை அவன் உணர்வான். இந்த சலாம் இவனை நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். இந்த சலாம் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து இவனை வெளியே கொண்டு வரும். இந்த சலாம் பாவங்களிலிருந்து இவனை வெளியே கொண்டு வர வழிகளை ஏற்படுத்தும். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஐந்தாவது சிறப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரின். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனை லைலத்து முபாரக்கா, பரக்கத்து நிறைந்த இந்த இரவில்தான். இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், ஹிய லைலத்துல் கத்ர், அது லைலத்துல் கத்ருடைய இரவு, லைலத்து முபாரக்கா, பரக்கத்து நிறைந்த இரவு. அல்லாஹ்விடத்திலே எதை நீங்கள் கேட்டாலும், எதை நீங்கள் செய்தாலும், எதை நீங்கள் கொடுத்தாலும் அல்லாஹ்விற்காக இந்த இரவிலே அதிலே மிகப்பெரிய பரக்கத்தான இரவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான்.